இல்லையே மக்கா வணக்கம்லே, நான் உங்க Rajabaron. சப்ஸ்கிரைப் பண்ணுங்களே, கமெண்ட் பண்ணுங்களே, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்களே. ஒரே மாதிரி சொன்னா மொக்கையா இருக்குங்களே, அதுதான் வித்தியாசமாக சொல்கிறோம்லே. Okay done. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Thalapathy Vijay அவர்கள் வந்து பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்காக ஒரு ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்கிறாரு. வேனில் போய் அதை போராட்டம்னு சொல்ல முடியாது, ஏன்னா போராட்டம் நான் ஆரம்பிக்கல, போராட்டம் நடத்த போகிறதுக்கான ஒரு அறிவிப்பு. அவர் இது வந்து நேரில் பார்த்துட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும். ஓகே, நான் ஃபுல்லாக பார்த்தேன். அதில் சில விஷயங்கள் நடந்துச்சு, அது கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பரந்தூர் விமான நிலையம்னா என்ன அப்படிங்கிறது இங்கே நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. சமூக விஷயங்களை தெரிஞ்சுக்கங்களா மக்களே. ஓகே, ஏன்னா நாளைக்கு இதே சமூகத்தில் தான் நாம் வாழ போகிறோம். எதுவுமே தெரியாமல் சும்மா செல்ல தோண்டோமா, மண்டையை வெட்டினோமா, சைட் அடித்தோமோன்னு இருந்தோம்னா நாளைக்கு ரொம்ப கஷ்டம்லே. கொஞ்சம் பாருங்களே ப்ளீஸ்ல மக்களே. ஓகே டன்னு. பரந்தூர் விமான நிலையம்ங்கிறது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பரந்தூர் அப்படிங்கிற இடத்துல வந்து விமான நிலையம் அமைக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு ஏக்கர் நிலப்பரப்பை வந்து கவர்மெண்ட் வந்து கையகப்படுத்தி அதுக்காக கொடுக்குது. அதில் வந்து நஞ்சை நிலங்கள், புஞ்சை நிலங்கள், அதாவது விவசாய நிலங்கள் இருக்குதான்னா இருக்குது, மக்கள் வாழ்கிற பகுதிகள் இருக்குதான்னா இருக்குது, இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நீக்க சொல்லிட்டு அத்தனை ஏக்கரில் வந்து விமான நிலையம் அமைக்க போகிறாங்க. விமான நிலையம் அமைக்க போகிறாங்கன்னா இது வந்து அவ்வளோ பெரிய வளர்ச்சியை கொடுத்துருமான்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க விமான நிலையம் வர்றது எவ்வளோ பெரிய வளர்ச்சின்னு. சிம்பிள் கான்செப்டில் யோசிச்சு பார்க்கணும். விமான நிலையம் வரும், நிலங்கள் வந்து ரேட்டு பயங்கரமாகும். ஏன்னா நிலம் எனக்கு தெரியாது இல்லை, நிலங்கள் பயங்கர ரேட் ஆகும். பயங்கர ரேட் ஆகும்போது யாருக்கு ப்ளஸ்ஸு? நிலம் வச்சிருக்கவனுக்கு ப்ளஸ்ஸு, நிலம் இல்லாதவனுக்கு. என்றைக்குமே அதான் நான் சொல்கிறேன், கவர்மெண்ட்டுங்கிறது இருக்கிறவனுக்கு மட்டுமே யோசிச்சு திட்டங்களை வகுத்தா இல்லாதவன் இங்கே எக்கச்சக்கமான பேர் இருக்கான். முதல் அதை யோசிக்கணும். ஓகே, உண்மையை சொன்னால் இல்லாதவன் தான் அங்கே நிறைய இருக்கிறான். இல்லாதவன்ட்டு இருந்தால் கவர்மெண்ட் நிறைய வாங்குது, இல்லாதவனை வச்சு தான் கவர்மெண்ட்டே ஒர்க் ஆகுதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் இந்த கவர்மெண்ட் யாருக்கு அதிகமாக செய்யுதுன்னு பார்த்தா நிறைய இருக்கிறவங்களுக்கு தான் செய்யுது. உண்மையாக இல்லையா? ஆ, அதாவது அவங்களுக்கு செய்யக்கூடாதுன்னு இல்லை, அவங்களும் எங்கள் கூட சார்ந்தவர்களும் அவங்களுக்கும் செய்யுங்க, நாங்கள் பாவம் எங்களுக்கும் செய்யுங்க, இதுதான் நம்ம கேட்குறது. ஆனால் அந்த மாதிரி திட்டங்கள் வகுக்கப்படுதா, அந்த மாதிரி செய்தா கவர்மெண்ட்டுன்னு கேட்டால் இல்லை. ஓகே, அது வந்து ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கி பரந்தூர் விமான நிலையமும் நான் அப்படி தான் பார்க்குறேன். என்ன காரணம் அப்படின்னா, விமான நிலையம் அமைக்க போகிறீங்க, அங்கே விவசாயம் செஞ்சுக்கிட்டு எத்தனையோ மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய விவசாய நிலங்களை கையகப்படுத்துறீங்க. அங்கே உள்ள யாருமே வந்து இதுக்கு ஒப்புதல் கொடுக்கல. ஆகா ஆமாம், நீங்கள் வந்து எங்களுக்கு சந்தை விலையை விட அதிகமான விலை தாரீங்க, நாங்கள் நிலத்தை தாரோன்னு யாரும் ஒப்புதல் அளிக்கலை. கட்டாயப்படுத்தி தான் எல்லாரும் வெளியே போக போகிறாங்க. ஓகே, மக்கள் போராட்டம் போராடி தான் இருக்காங்க. இல்லைன்னா அந்த எதிர்ப்போ இந்த இதுவோ தேவையில்லை. ஆ, விமான நிலையம் வந்தால் நாங்கள் டெய்லி பஸ்ஸில் போய் இறங்குறதுக்கு பதிலாக ஃப்ளைட்டில் ஏறி சரக்குன்னு ஏறி சரக்குன்னு இறங்கிடுவோமே அப்படின்னு மக்கள் திங்க் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. அப்படி ஒரு விஷயம் நடக்க போகுதான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஆ, அப்புறம் எதுக்கு இந்த விமான நிலையம். ஓகே, இதை கேட்டு இன்னைக்கு ஒரு ஒரு பெரிய குரலாக வந்து தளபதி அவர்கள் கொடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு சீமான் அவர்களுடைய திட்டங்கள்ல பாதி திட்டங்களை அப்படியே எடுத்தது மாதிரி தான் இங்கே இருக்குது. ஏன்னா விவசாயம் என்னுடைய கண் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து யார் சொல்லுவான்னு நமக்கு தெரியாதது இல்லை. ஓகே ஓகே டன்னு, சரி, ஏதோ ஒன்று யார் நல்லா செஞ்சாலும் சந்தோஷம்தான். ஓகே, என்ன இன்னைக்கு திமுக இருக்குது, திமுக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் போல தமிழ் முன்னேற்ற கழகம்னு வச்சு அவங்க இந்த விஷயங்களெல்லாம் செஞ்சாலும் சந்தோஷம்தான். அண்ணா திமுகவும் அதே மாதிரி தமிழ் முன்னேற்ற கழகம் வச்சு அவங்க செஞ்சாலும் சந்தோஷம்தான். மக்களுக்கு தேவையான திட்டங்களை, மக்களுக்கு தேவையானதை, நம்ம நிலத்துக்கு தேவையானதை, நம்ம மண்ணுக்கு தேவையானதை யார் செஞ்சாலும் சந்தோஷம்தான். அந்த வகையில் இன்னைக்கு தளபதி அவர்கள் வந்து இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறாரு, பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனால் இது போராட்டம் கிடையாது. ஏன்னா கடைசியாக அந்த மிகப்பெரிய மாநாடை பார்த்தோம் நம்ம, இது டிவிகே மாநாடை பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இது வந்து சின்ன ஒரு முன்னெடுப்பு தான். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இதுவே வந்து அனுமதி தரல, அதனால் வெளியே வச்சு தான், உள்ளே போக முடியல, அவரை வெளியே வச்சு தான் பண்ணியிருக்கிறாரு. கண்டிப்பாக சிம்பிளாக ஒரு கான்செப்ட் சொல்கிறேன், அனுமதி பெற்று போராட்டம் பண்ண முடியாது. அது அப்படி அனுமதி பெற்று பண்ணால் அது போராட்டமும் கிடையாது. கரெக்டாக? இப்போ கவர்மெண்ட் கொண்டு வந்த ஒரு திட்டத்துக்கு எதிராக தான் நம்ம போராட போகிறோம். அப்படிங்கிற போது கவர்மெண்ட் அதுக்கு அனுமதி தருமா? கண்டிப்பாக தராது. தருமா? தராது. அப்படிங்கிற போது அதை எதிர்த்து தான் நம்ம வந்து போராட வேண்டி இருக்கும். அப்படி போராடும் போது கவர்மெண்ட்டுக்கு எதிரான திட்டத்தை நீ எதிர்த்து போராடும் போது உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ தளபதி அரெஸ்ட் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு தயாராக இருக்கணும். அதுதான் போராட்டம். அதுதான் மக்கள் மத்தியில் உங்களை வந்து ஸ்ட்ராங்காக நிறுத்தும்னு நானும் நம்புகிறேன். ஓகே, அதனால் நான் பாதுகாப்பாக இருந்து பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா மக்கள் வந்து உங்களை சினிமா தலைவராக தான் பார்ப்பாங்களே தவிர உண்மையான தலைவராக பார்க்க மாட்டாங்கங்கிறது என்னுடைய கருத்து. உண்மையான தலைவராக பார்க்கணுங்கிறதுக்காக நடிக்காண்டாம், நீங்கள் உண்மையாக போராடுங்க, மக்கள் அதுக்கான மதிய மரியாதையை கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த அவங்க வந்து அந்த வேன்ல இருந்து பேசின பேசும்போது இந்த மக்கள் செஞ்ச விஷயங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. ஏன்னா அந்த நேரலையை வந்து நான் முழுசாக பார்த்தேன். ஓகே, ரொம்ப ஒரு பேட் என்னென்னா அவர் மேலே கட்சி கொடியை தூக்கி வீசுறாங்க. சரி ஓகே, அது கூட அன்பின் வெளிப்பாடே இருக்கலாம். பேப்பர் இருக்குல்லையா, பேப்பரை உருட்டி வீசுறாயா, பாட்டில் தூக்கி வீசுறாயா, என்னையா அந்த மனுஷன் வந்து அப்படி அவர் மேலே வீசுறதுல உங்களுக்கு என்ன சந்தோஷம்? கட்சியில் இருக்கிறவங்களும் சரி, வெளியிலேருந்து பார்க்குறவங்களும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு தனி மனிதனை இந்த மாதிரி ஒரு பொருளை வீசி வந்து அசிங்கப்படுத்தாதீங்க. பூ மாலையை பூவை வீசணும் அது வேற, கொடியை தூக்கி வீசுறதே அசிங்க ஒரு மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி இல்லாமல் அந்த பாட்டிலை தூக்கி வீசுறது, இந்த பேப்பரை தூக்கி வீசுறது, பாவம் அந்த மனுஷன் புதுசு, களத்துக்கே புதுசு, அரசியலுக்கே புதுசு, எடுத்த உடனே இப்படிலாம் வீச கொஞ்சம் சங்கடப்பட்டு கஷ்டமாக தான் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பா காணா கண்டும் காணாத மாதிரி தான் போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். என்னதான் இருந்தாலும் நான் தளபதிக்கு சப்போர்ட் பண்ணுறதா சொல்லலை, ஒரு தனி மனிதனாக இப்படிலாம் பண்ணாதீங்க. ஓகே, ரொம்ப மோசமான அது செயல் அது. யாராக இருந்தாலும் அப்படி செய்யாதீங்க. ஓகே, பாவம். ஏன்னா ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறான், கடைசியில் நினைக்கிற ஒரு மனுஷன் கடைசியில் என்னைக்கா இருந்தாலும் ஐயோ இவங்க முன்னாடி நம்ம போகவே முடியாதடா அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஓகே, பார்ப்போம். இது எல்லாத்தையும் மீறி தான் தளபதி அவர்களே நீங்கள் வந்து வந்து ஆகணும். ஓகே, சீமான் கா சீமானை இவர் அப்படியே காப்பி அடிக்கிறாருன்னு கேட்டால் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திட்டங்களை வாசித்து பார்த்தா தெரியும். ஒன்று ரெண்டு விஷயங்கள் இந்த பெரியாரை பெருசாக பேசுனது அதெல்லாம் வந்து திராவிடத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. எதுனாலும் ஓப்பன் அப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, சரி, போராட்டம்னு இப்போ தானே இறங்கியிருக்காரு, இனிதான் அவருக்கு போராட்ட காலம் ஆரம்பிக்கும். பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. மற்றபடி இது இன்னைக்கு நடந்த விஷயம் வந்து சூப்பராக இருந்தது. ஆனால் அந்த பேசின ஸ்பீச்சும் கொஞ்சம் நல்லா இருந்து. ஆனால் அவரை அவருக்கு ஒரு அன்கம்ஃபர்ட் கம்ஃபர்டபுளஸை சாரி அன்கம்ஃபர்ட் கம்ஃபர்டபுள் அது எப்படி வருது வரமாட்டேங்குது பாரு, ஒரு அன்கம்ஃபர்டபுள்னஸை உருவாக்கிட்டீங்க. அவரை பேசுறதுக்கும் அவரை ஒழுங்காக விடலை, அவர் வந்து அவரை ஒரு மரியாதை இல்லாமல் பண்ண மாதிரி. ஏன்னா பாட்டில்ஸை த்ரோ பண்ணுறது, பேப்பர்ஸை உருட்டி த்ரோ பண்ணுறது, கப்ஸை த்ரோ பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு மோசமான செயல். அதை யாரானாலும் அதை அக்செப்ட் பண்ண முடியாது. ஓகே, அப்படிலாம் பண்ணாதீங்க. இனி போராட்டம் அவர் அப்படி சொன்ன மாதிரி தான், அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ, அனுமதி பெற்று போராடுவோம் அப்படிலாம் நினச்சா நடக்காது. இறங்கி போராடுங்க, பார்ப்போம். இனி எல்லா கட்சிகளும் இதுக்கு இறங்கும்னு நினைக்கிறேன். நம்மளும் அந்த மக்கள் வந்து பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தாங்கன்னா சப்போர்ட் பண்ணுவோம். ஓகே, இதான் நான் கேட்டுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. செய்திகளை தெரிஞ்சுக்கங்கப்பா, நம்ம நாட்டில் என்ன நடக்குது என்ன ஏதுன்னு. ஏன்னா ஏக்கர் கணக்கில்னா ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இல்லை, எழுநூறு எண்ணூறு ஏக்கர், எவ்வளோ பெரிய இடங்கள், அவ்வளோ பெரிய இடங்களை எடுத்து விமான நிலையம் உருவாக்கி, நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, விமான நிலையம் போகிறவங்களுக்கு தெரியும், விமான நிலையத்துக்கு வாசலுக்கு எத்தனையோ ஏக்கருக்கு முன்னாடியே வந்து எந்த கடைகளும் வைக்கக்கூடாது, ஃபுல்லாக கண்காணிப்பு இது வச்சுருவாங்க. அப்போ அங்கே மக்கள் சின்ன சின்ன கடைகள் வச்சு போலாக்க முடியும்னா அதுவும் நடக்காது. சரி, உள்ளே நாங்கள் இது பண்ணுறோம், அங்கே நாங்கள் வந்து கடைகள் வைப்போம், வளர்ச்சி அடையும், மக்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும்னா அதுவும் கிடையாது. அங்கேயுமே ஸ்விக்கி, சொமேட்டோ அவங்க பெரிய பெரிய கம்பெனிஸ் தான் கடை வச்சுருப்பான். அதுவும் வெளியில் உள்ளதோட உள்ள டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு விலை வச்சுருவான். சொல்லி முடிஞ்சு. ஒரு தண்ணி பாட்டில் கூட அறுபது எழுபது ரூபா, பத்து ரூபா தண்ணி பாட்டில். ஓகே, அந்த மாதிரி வச்சுருவான். கேட்டால் நாங்கள் வளர்ச்சின்றாங்க, என்ன வளர்ச்சின்னு தெரியல, யாருக்கான வளர்ச்சின்னு தெரியல. ஆ, அதான் சொல்கிறோம்ல, புல்லு பிடுங்குறவனோ நாற்று நடுறவனோ ஃப்ளைட்டில் இங்கேருந்து ஏறி அங்கே போய் இறங்க போகிறதில்ல. இல்லை அவன் அவனுக்கு வந்து அவனோடைய நிலத்தெல்லாம் பிடுங்கிட்டு நீங்கள் வளர்ச்சியை கொடுக்குறேங்கிற பேரில் அவனுக்கு வந்து வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்கலங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. சரி, அங்கே நாங்கள் நிலம் விலை கூடிடும், கண்டிப்பாக விலை கூடும், பயங்கரமான விலை கூடிடும். ஆனால் அந்த நிலங்களை யார் வாங்க முடியும்? கூட்டின விலை கூடினா வாங்குறதும் பணம் இருக்கிறவன் தான் வாங்குவான், விற்கிறவனும் நிலம் இருக்கிறவன் தான் விற்பான். அப்போ இல்லாதவன், அந்த படத்தில் சிவாஜி சொன்ன மாதிரி தான், இருக்கிறவன் மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறான், இல்லாதவன் மறுபடியும் மறுபடியும் கீழே போயிட்டே இருக்கிறான். இந்த அவல நிலையை வந்து தொடரக்கூடாது. சங்கடமாக இருக்குது. இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க, என்ன முன்னெடுப்பு இருக்குன்னு எனக்கும் தெரியல. கட்சிகளை கரெக்டாக தேர்ந்தெடுத்து ஓட்டளிங்க. கட்சிகள் மக்களுக்காக செயல்படுறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். பிஸ்னஸாக பார்க்காதீங்க. மக்கள் பாவம், இங்கே இருக்கிறவங்களும் உங்களே மாதிரி மனிதர்கள் தான். உங்களை மாதிரி நல்ல வாழ்க்கையை வாழணும்னு இங்கேயும் எல்லாருக்கும் ஆசை இருக்குது. நீங்கள் மட்டும் உங்கள் தலைமுறைக்கும் தலைமுறைக்கும் சொத்துக்களை சேர்த்துட்டு பிஸ்னஸை பண்ணிவிட்டு அரசியலை பண்ணிட்டு போயிடுறீங்க. இங்கே உள்ளவன் கடைசி வரைக்கும் குடிசை வீட்டில் வாழ்ந்து ஒரு ஒரு சாப்பாடை கூட நினச்ச சாப்பாடை கூட சாப்பிட முடியாத ஒரு கஷ்ட நிலைமை நிலவிக்கிட்டு இருக்குது. இந்த நிலைமையை நிலவ விடாதீங்க. உங்கள் கூட பிறந்த மனித பிறப்புகள் தான். காக்கைகள் கூட உணவு கிடைச்சா மற்ற காக்கைகளை கூப்பிடுது. நீங்கள் நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம்? ஆறு அறிவுன்னு இதில் பீத்திக்கிறோம். கொஞ்சம் யோசிங்க, மக்களும் யோசிங்க, அரசியல்வாதிகளும் யோசிங்க. பை பாய். நான் உங்கள் Rajabaron.